அண்மை செய்தி. இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கக்கூடிய சூழலில் மதுரையை மையமாக அரசியல் கட்சிகள் தற்பொழுது நாடத் தொடங்கியிருக்கிறார்கள். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு பாஜக சார்பில் தற்பொழுது இந்து முன்னணி சார்பில் நடத்தப்பட இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது மதுரையை மையப்படுத்தி தென் தமிழகத்தை குறிவைக்கும் அரசியல் கட்சி தலைவர்கள் என்பது குறித்தான ஒரு அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில் மதுரை மாநகரை அரசியல் கட்சிகள் குறிவைத்ததாக தற்பொழுது அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்து கூடுதல் விவரங்களை செய்தி ஆசிரியர் தம்பி தமிழரசன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் தம்பி தமிழரசன். தற்பொழுது அரசியல் கட்சிகள் அனைத்து கட்சிகளும் மதுரையை குறிவைப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது, அது எப்படி நம்ம பார்க்கலாம்?
மதுரை மண்டலத்தை மையம் கொண்டிருக்கிறது அரசியலும் ஆன்மீகமும். பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா இன்று இரவு மதுரை வருகிறார். நாளை மதுரையில் அவர் பாஜக நிர்வாகிகளோடு ஆலோசனையும் நடத்த இருக்கிறார். மீனாட்சி அம்மன் கோவிலிலும் அவர் இறை வழிபாடு நடத்த இருக்கிறார். ஏற்கனவே நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு திமுக பொதுக்குழுவை மதுரையில் கூட்டிய நிலையில் மதுரை மற்றும் தென்மண்டலத்தை குறிவைக்க தொடங்கி இருக்கின்றனர். ஏனென்றால் அரசியல் ரீதியிலாக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை எதிர்கொள்வதற்கு கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்து அதிமுக தேர்தலை சந்தித்திருந்தது. அமமுக மற்றும் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட சில முக்கியமான தலைவர்களின் வாக்கு வங்கி கணிசமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழலில் தென் தமிழகத்தில் தற்போது நிலை பெற்றிருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியை தேர்தல் ரீதியிலாக எதிர்கொள்ளவும் வாக்கு வங்கி அரசியலை மனதில் வைத்தும் திமுக தரப்பில் தென் தமிழகத்தை மதுரையை வலுப்படுத்துவதற்கு இவ்வாறான ஒரு முன்னெடுப்பு மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் அமித்ஷாவும் மதுரை வருகை தந்து கட்சி நிர்வாகிகளோடு ஆலோசனை நடத்த இருக்கிறார். தொடர்ந்து இந்த ஆலோசனை அரசியல் நகர்வுகள் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்க, தொடர்ந்து முருக பக்தர்கள் மாநாடு என்பது மதுரையை மையம் கொண்டிருக்கிறது. தற்போதைய அரசியல் விவாத களத்தில் மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாகவும் உருவெடுத்திருக்கிறது என்றே நாம் கூறலாம். வரும் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி இந்து அமைப்புகள் சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு குன்றம் காக்க கோயிலை காக்க என்ற முழக்கத்தோடு அவர்கள் மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் நடைபெற்ற அந்த ஒரு சர்ச்சைக்குள்ளான விஷயத்தை முன்வைத்து அதனுடைய ஒரு நீட்சியாக தொடர்ச்சியாக முருக பக்தர்கள் மாநாட்டை கூட்டுகின்றனர். கட்சி சார்பற்று அரசியல் சார்பற்று நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பின் கூட்டம் என்று முருக பக்தர்கள் கூட்டமாக இவர்கள் அதனை முன்னெடுத்திருக்கக்கூடிய நிலையில் அரசியல் ரீதியிலாக அதற்கு எதிர்வினை வருவதையும் நாம் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இது குறித்து பல்வேறு தலைவர்களின் கருத்துக்களையும் நாம் கேட்க இருக்கிறோம். தற்போது நம்முடைய பாஜக மூத்த தலைவர் மருத்துவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் டாக்டர் தமிழிசை.
ஹலோ.
வணக்கம் மேடம். மேடம் வணக்கம், இணைப்புல இருக்கிறீங்க. மதுரையில நடைபெறக்கூடிய இந்த முருக பக்தர்கள் மாநாட்டின் மீது அரசியல் ரீதியிலான ஒரு சர்ச்சை முன்வைக்கப்படுது. இந்த சர்ச்சையை எப்படி பாக்குறீங்க? உங்க பதில். அவருடைய இணைப்புல ஒரு சின்ன தொழில்நுட்ப கோளாறு, பிறகு அவரிடம் கருத்தை கேட்டறியலாம். தொடர்ந்து முருகர் தமிழ் கடவுள் என்பதால் முருக பக்தர்கள் மாநாட்டை நாங்கள் கூட்டியிருக்கிறோம். நிச்சயமாக இந்த முருக பக்தர்கள் மாநாடு என்பது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டில் நிகழ்த்தும் என்ற ஒரு நம்பிக்கையை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளிப்படுத்தி இருக்கிறார். தொடர்ந்து அந்த கட்சியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் தொடர்ந்து வெளிப்படுத்தி வருவதை நாம் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே இதே மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தமிழக பாஜக தலைவராக இருந்தபோது கொரோனா காலகட்டத்திலும் கூட வேல் யாத்திரையை தமிழகத்தில் நடத்தியது குறிப்பிடத்தக்கது. வேல் யாத்திரை அந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய பேசுபொருளாகவும் உருவெடுத்தது. கொரோனா விதிமுறைகளை மீறி அவர் கைது செய்யப்பட்டு இருந்தாலும் பின்னர் அவர் சிறையில் இருந்து வெளிவந்து அந்த வேல் யாத்திரையை தொடர்ச்சியாக நடத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த காலகட்டத்தில் முருகரை தமிழ்நாட்டில் கையில் எடுத்து அரசியல் செய்ய விழைகிறது பாரதிய ஜனதா கட்சி மற்றும் இந்து அமைப்புகள் என்ற ஒரு விமர்சனம் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில், அதாவது ஜனவரி மாதத்தில் திருப்பரங்குன்றம் மலையின் மீது அசைவம் சமைத்து உண்பது என்பது முருகனை கொச்சைப்படுத்தும், அவமதிக்கக்கூடிய, முருக பக்தர்கள் மனம் புண்படக்கூடிய ஒரு நிகழ்வு என்று ஒரு சர்ச்சை எழுந்தது. அதற்கு பின் திருப்பரங்குன்றம் மலையை நாம் காக்க வேண்டும், திருப்பரங்குன்றம் மலையை மத ரீதியிலாக கைப்பற்ற முயற்சிக்கின்றனர் என்ற பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள், இந்த அமைப்புகள் மதுரையில் போராட்டத்தை முன்னெடுத்தன. தமிழக அரசு காவல்துறை தரப்பில் இருந்து தடை விதிக்கப்பட்டு உயர்நீதிமன்றத்தில் அனுமதி பெற்று அந்த ஒரு மாநாட்டை அவர்கள் நடத்தினர், போராட்டத்தை அவர்கள் நடத்தினர் என்பது நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக முருகரை முன்வைத்து பாரதிய ஜனதா கட்சி, இந்த அமைப்புகள் தொடர்ச்சியாக தங்களுடைய முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வந்திருக்கக்கூடிய சூழலில் ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாணும் இது போன்ற ஒரு அரசியலை முன்னெடுக்க தொடங்கி இருக்கிறார். அவரும் இந்த மதுரையில் நடைபெறக்கூடிய முருக பக்தர்கள் மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக பங்கெடுக்க இருக்கிறார். உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தும் பங்கெடுக்க இருக்கிறார். அதற்கு பிறகு முருகரை முன்வைத்து தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தை அவர்கள் சந்திக்க வேண்டும் என்ற ஒரு ஒரு நிலைப்பாட்டை முன்னெடுப்பதாக சொல்கின்றனர். அரசியல் ரீதியிலாக இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சி இவ்வாறான ஒரு நிலைப்பாட்டையே தொடர்ந்து எடுப்பதாக திமுக உள்ளிட்ட எதிர்த்தரப்பு முகாம்கள் விமர்சனங்களை வைப்பதை பார்க்க முடிகிறது. அகில இந்திய அளவில் குறிப்பாக வட இந்தியாவில் ராமரை முன்வைத்து அரசியலை மேற்கொண்டனர். அது அவர்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை பெற்று தந்திருக்கிறது. மத ரீதியிலான பிளவுகளில் அவர் வெற்றியை சந்தித்திருக்கின்றனர். தொடர்ந்து அதே பாணியிலான அரசை மற்ற மாநிலங்களில் முன்னெடுக்க தொடங்கியிருப்பதான விமர்சனம் வருவதை பார்க்க முடிகிறது. தொடர்ந்து நம்மோடு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் திரு கரு நாகராஜன் இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு கரு நாகராஜன்.
வணக்கம் சார்.
வணக்கம். இப்ப முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி கூட்ட போறீங்க. அதற்கான முன்னெடுப்புகள்லாம் ஒரு பக்கம் தொடங்கிட்டீங்க. இந்த முருக பக்தர்கள் மாநாடு சங்கிகளின் மாநாடு, மத ரீதியிலான பிளவுகளை உண்டு பண்ண இந்த மாதிரியான முயற்சியை நீங்க மேற்கொண்டு வர்றீங்க அப்படிங்கிற விமர்சனம் வருது. எப்படி பாக்குறீங்க? உங்க பதில்?
இந்த விமர்சனத்தெல்லாம் நான் ரொம்ப கேவலமா பாக்குறேங்க.
உம்
எல்லா சமூகத்தினுடைய எல்லா மதத்தினுடைய மாநாடுகள் நடக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு சமுதாயத்துல ஒரு மிகப்பெரிய பிரசங்கம் பண்ணக்கூடியவங்க கூட பல்லாயிரக்கணக்கா ஒன்று கூடி எல்லாம் பண்றாங்க. அப்ப இதை மட்டும் விமர்சிக்கிற முருகர் முருகர் பக்தர்கள் மாநாடு போட்டா விமர்சிப்பீங்களா? அவங்க எல்லாம் சங்கின்னு சொன்னா இவங்க எல்லாம் சொங்கின்னு தான் சொல்லணும். யோசிச்சு பாருங்க, என்னங்க எல்லா மதத்திற்கும் இருக்கிற உரிமை எண்பத்தைந்து சதவீதம் இந்து மக்கள் வாழக்கூடிய Tamilnadu ட்டில் இருக்கிற இந்து மக்களுக்கு அந்த உரிமை இல்லையா? அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு மாநாடு போடாம அரசியல் சார்பு இல்லாம நடத்தினா அதை குறை சொல்றதா உங்க நோக்கம் லட்சியம்னா, இதெல்லாம் ஒருதலை பட்சமான மதச்சார்பான இயக்கங்கள், அதை சார்ந்தவர்கள் தான் இதை பற்றி பேசுவார்கள். நான் எந்த மதத்தையும் சொல்லவில்லை, எல்லாருமே நடத்தட்டும். அவங்களுடைய கொள்கை, பண்பாடு, பழக்க வழக்கங்கள், தெய்வீக பழக்க வழக்கங்கள் எல்லாம் அவங்கவுங்க கடைபிடிக்கட்டும். இந்துக்கள் கடைபிடிச்சா மட்டும் கேலி பண்றது, இந்துக்கள் மாநாடு போட்டா மட்டும் குறை சொல்றதுன்னா என்ன? இதெல்லாம் ஒரு அர்த்தமில்லாத செயல் சார். மக்கள் வெறுப்படைவாங்க அவங்க மேல.
இல்ல, இதை எப்படி அவங்க வேறுபடுத்துறாங்கன்னா, அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு அப்படின்னு போன வருஷம் ஆகஸ்ட்ல Tamilnadu அரசு சார்பா இந்து அறநிலையத்துறை கூட்டுனாங்க. உலகெங்கும், அதாவது இருபத்தி ஏழு நாடுகள்ல இருந்து முருக பக்தர்கள் கலந்துகிட்டாங்க. அது வந்து ஒரு சமூக நல்லிணக்கத்துக்கு அடிகோலிட்டது. ஆனா நீங்க நடத்தக்கூடிய முன்னெடுக்கக்கூடிய இந்த முருகன் மாநாடு அப்படிங்கிறது வந்து திருப்பரங்குன்றம் மலை மீது எழுந்த சர்ச்சையில இஸ்லாமியர்களுக்கு விரோதமா பிளவுவாதத்துக்கு ஆதரவா நடத்துறீங்க அப்படின்னு வேறுபடுத்தி விமர்சிக்கிறாங்க. இந்த வேறுபாட்டை எப்படி பார்க்கலாம்?
வேறுபாடு வேறுபடுத்துறது அவங்கவுங்க மனசை பொறுத்து தாங்க இருக்கு. இப்ப உங்க மனசுலயே இருக்கு வேறுபாடு. உங்க ஊடகத்துல நீங்க எப்படி நினைச்சு செய்தி வெளியிடுறீங்களோ அது கூட ஒரு வேறுபாடு தான்.
இல்ல, நாங்க எந்த வேறுபாடும் நினைக்கல.
பக்தர்கள் மாநாடு ஒத்த கடையில இல்ல முருக இல்ல இல்ல நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
இல்ல திரு கருநாகராஜன், ஒரே நிமிஷம். நான்
முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில நடக்குது.
ம் ம்
ஏன் மதுரையை சுத்தி திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழமுதிர்ச்சோலை, ஏறத்தாழ அறுபடை வீடுகள்ல அங்க மூன்று வீடுகள் அங்க இருக்கு. அது அந்த இடத்துக்கு பக்கத்துல, பழமுதிர்ச்சோலைக்கு பக்கத்துல ஒத்தக்கடையில நடத்த, ஒத்தக்கடையோ அல்லது ரிங் ரோட்லயோ நம்ம நடத்துறாங்க.
ம்
மதுரைங்கிறது தமிழ்நாட்டினுடைய ஒரு மையப்பகுதி. எல்லாரும் வருவதற்கும் போவதற்கும் பக்தர்களுக்கும் எளிதா இருக்கும்.
ம்
அந்த நோக்கத்தெல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்களா?
ம்
அந்த மழை பிரச்சனையை மட்டும்தான் பார்ப்பீங்களா?
ம் ம்
அது ஆண்டா எனக்கு முருகன் எல்லா குன்றுதோறும் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார்ன மாதிரி திருப்பரங்குன்றமே மலை மேலதானே முருகன் இருக்கிறாரு. நீங்க படுக்கட்டைகளே நூற்றுக்கணக்கான படிக்கட்டுகளை தாண்டி ஏறி தானே முருகனுடைய தரிசனம் நமக்கு கிடைக்கும்.
ம் ம்
அந்த விவாதத்துக்கெல்லாம் நீங்க ஏன் வர்றீங்க? முருக பக்தர்கள் ஒன்று கூடி முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு கோஷம் போட்டு சாமியை கும்பிட்டு அந்த மாநாட்டுக்கு வந்து அங்க கிடைக்கக்கூடிய பக்தி உரை, அருள் உரை, பெரியவர்கள்லாம் கலந்து கொள்ளக்கூடிய பேசக்கூடிய கருத்துக்களை கேட்டு திரும்புறதுல உங்களுக்கு என்னங்க கசப்பு? உங்களுக்கு உங்களை சொல்லலை, இதை பத்தி பேசுறவங்கள நான் சொல்றேன்.
ம்
என்ன கசப்பு வந்துருச்சு?
சரி, நான் புரிஞ்சுக்கிறேன். ம் ம் ம்
நீங்க அரசாங்கம் நடத்தினாலும் சரி, யார் நடத்தினாலும் சரி நடத்துங்க. இன்னும் பல பேர் இன்னும் மறுபடியும் கூட முதலமைச்சர் ஸ்டாலின் மறுபடியும் ஒரு முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்திட்டு யார் வேண்டாம்னு சொன்னா அதுக்காக மற்றவங்க நடத்துறதா அதை இதையும் ஏன் ஒப்பி பாக்குறீங்க?
சரி,
அரசுல இருக்கவங்க நடத்துறீங்க, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நடத்துறீங்களா?
ரைட்.
பிரச்சனை வரும்போது நடத்துறீங்க, பிரச்சனைக்கு முன்னாடி நீங்க நடத்திருக்கீங்களா?
ம்
இது வரைக்கும் திமுக நடத்திருக்கா இந்த Tamilnadu ல?
ம் ம்
திமுக ஆட்சி அரசியல் கட்சி தொடங்கியதுல இருந்து ஒரு முத்தமிழ் முருகன் மாநாடு இது வரைக்கும் நடத்திருக்காங்களா? அப்ப இப்ப நடத்துறது வந்து சந்தர்ப்பம் தான் நான் சொல்லவா?
சரி,
யோசிச்சு பாருங்க.
ஓகே, நன்றி திரு கருநாகராஜன். இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு. நீங்க என்னையோ மாலை முரசு ஊடகத்தையோ குறை சொல்லல அப்படிங்கிறத நான் எடுத்துக்கிறேன். எந்த விதமான சார்பு நிலையும் இல்லாம உங்களுடைய கருத்து மக்களிடம் போய் சென்று சேர வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில தான் உங்களுக்கான அந்த தொலைபேசியில இணைந்து கருத்துக்களை பெறக்கூடிய அந்த முயற்சியை நாங்க மேற்கொண்டோம். நன்றி இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு. தொடர்ந்து முருக பக்தர்களின் மாநாடு என்பது எந்த விதமான சார்பும் இல்லாமல் முருகனை வழிபடக்கூடிய ஒன்றை மட்டுமே நோக்கமாக கொண்டு நடத்தக்கூடிய ஒரு மாநாடாக அமைகிறது, அமைய போகிறது என்ற ஒரு கருத்தை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். தொடர்ந்து ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் இங்கு வருகை தர இருக்கிறார். உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் சிறப்பு விருந்தினராக வருகை தர இருக்கிறார். முழுக்க முழுக்க ஆன்மீகத்தை அடிப்படையாக கொண்டது என்பது பாரதிய ஜனதா கட்சி இந்து அமைப்புகளின் கருத்தாக இருப்பினும் எதிர்த்தரப்பு தொடர்ந்து இதனை விமர்சிக்கக்கூடியதையும் நாம் பார்க்க முடிகிறது. மதுரையில் முருக பக்தர்கள் மாநாட்டை கூட்டி Tamilnadu டில் முருகனை கையில் எடுக்க துடிக்கிறது பாரதிய ஜனதா கட்சி, இந்து அமைப்புகள் என்று அவர்கள் தரப்பு குற்றம் சாட்டுவதையும் நாம் பார்க்க முடிகிறது. அகில இந்திய அளவில் குறிப்பாக வடநாட்டில் ராமரை கையில் எடுத்திருந்தனர் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கின்றனர்.
தொடர்ந்து நம்மோடு தொலைபேசி வாயிலாக Tamilnadu காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு செல்வ பெருந்தகை.
வணக்கம் தம்பி. வணக்கம்.
வணக்கம். இப்ப மதுரையில முருக பக்தர்கள் மாநாட்டை கூட்ட போறாங்க ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி. இதை சங்கிகளின் மாநாடு அப்படின்னு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் விமர்சிக்கிறாரு. உங்களுடைய கூட்டணி கட்சிகள் நீங்களும் அந்த விமர்சன துணியில தான் இருக்கிறீங்க. ஒரு முருக பக்தர்கள் மாநாடு வெறும் ஆன்மீக மாநாடா ஏன் உங்களால அதை பார்க்க முடியல?
இல்ல இல்ல முருக பக்தர்கள் மாநாடு யார் நடத்துறாங்கன்னு இருக்குல்ல.
ம்
இப்ப முருகர் வந்து முருகர் என்றால் அன்பு, முருகர் என்றால் நேர்மை, முருகர் என்றால் வீரம், முருகர் என்றால் எல்லோரையும் அரவணைத்து செல்வது.
ம் ம்
அதுக்காக தான் திருப்பரங்குன்றத்துல கீழே முருகர் இருக்காரு, மேல வந்து ஸ்கந்தர் இருக்காரு.
ம்
ஆனா அதை கூடாதுன்றாங்கல்ல, இவங்க எப்படி முருகர் மாநாடு நடத்த முடியும்? அதான கேள்வி.
ம்
முருகர் எப்பவுமே பிரிவினையை விரும்பல.
ம்
பிரிவினையை விரும்புபவர்கள், மதசாயம் பூசுபவர்கள் வந்து இந்த மாநாடு எப்படி நடத்துவாங்க? அப்படி இந்த மாநாடு நடத்தினா அது உண்மையிலேயே முருகர் மாநாடா இருக்குமா?
ம் ம்
உண்மையான முருகர் மாநாடுன்னா மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு நடத்தினார் பாருங்க, மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதல், அதுதான் முருகர் மாநாடு. இது முருகர் மாநாடு இல்ல, இது எல்லா மதத்தையும் பிரித்தாளும் கொள்கையோடு நடத்துகின்ற சங்கிகள் மாநாடுன்னு தான் என்னுடைய பார்வை.
ம் ம் ம்
ஆகையால எதுக்காக வராரு நான் கேட்கிறேன் ஒரே ஒரு வார்த்தை. உண்மையிலேயே நீங்கள் இந்துக்கள், நானும் இந்து தான், செல்வ பெருந்தகை என்ற ஒரு நபரும் இந்து தான், அவர்களும் இந்துன்னு சொல்லிக்கிறாங்க. அப்படின்னா முருகர் மாநாட்டை குஜராத்தில் நடத்தலாமே, முருகர் மாநாட்டை உத்தரப்பிரதேசம் நடத்தலாமே, மத்திய பிரதேசம் நடத்தலாமே, ராஜஸ்தான் நடத்தலாமே, எல்லா மாநிலங்களிலும் பாஜக ஆளுகின்ற எல்லா இடத்துலையும் முருகர் மாநாடு நடத்த வேண்டியதானே?
ம் ம்
அது என்ன ஒரு ஒரு மாநிலத்துக்கு ஏற்ற மாநாடு?
ம்
இங்க வந்து ராமர்னா ராமரை எல்லாம் வணங்குறாங்க, அவர் வந்து அயோத்தியில பிறந்தவர் யாரும் பார்க்கலையே.
ம்
விநாயகர் எடுத்துக்கிறாங்க, எல்லா இந்துக்களும் எல்லா கடவுள்களும் சமம் தான் பாக்குறாங்க. அவர் அவர்களுக்கு குலதெய்வங்கள் இருந்தாலும் எல்லா கடவுளையும் ஒரே பார்வையில் தான் பாக்குறாங்க. இவங்க ஏன் பிரித்து ஒரு ஒரு மாநிலத்துக்கு ஒரு கடவுள் வைக்கிறாங்க?
ம்
அந்த பார்வை தானே தவறு. அதுதானே பிரித்தாளும் கொள்கை. மாநில வாரியா பிரிச்சு பிரிச்சு பாக்குறீங்க, மத வாரியா பிரிக்கிறீங்க, மொழி வாரியா பிரிக்கிறீங்க, சாதி வாரியா பிரிக்கிறீங்க. இதுதான் சங்கிகளுடைய ஆபத்துன்னு சொல்றோம்.
ம் இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க முருக பக்தர்கள் ஒருங்கிணைந்து ஒரு மாநாட்டை நடத்துறோம், ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொண்டு வரோம். இப்ப யோகி ஆதித்யநாத் வர்றாரு, பவன் கல்யாண் வர்றாங்க, ஒரு பெரிய அளவுல ஒரு திட்டமிடலோட மதுரையில இந்த மாநாட்டை முன்னெடுக்கிறாங்களே, இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, தாக்கத்தை மக்கள் பிரச்சனை எடுங்க, மக்கள் பிரச்சனை எடுத்து மக்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துங்க, மக்கள் மத்தியில வாங்க. இந்த Tamilnadu க்கு கிடைக்க வேண்டிய உரிமையை கொடுக்காம இருக்கீங்களே, எப்படி அந்த முருக பெருமான் உங்களை மன்னிப்பாரு?
ம் ம்
Tamilnadu தமிழ் கடவுள் முருக பெருமான்றீங்க, Tamilnadu மக்களுடைய ரத்தத்தையும் வேர்வையும் உறிஞ்சுறீங்களே ஒன்றிய அரசு.
இந்த மாநிலத்திற்கு கிடைக்க வேண்டிய உரிமை தொகை கிடைக்கலையே, நாங்க ஜிஎஸ்டி ஃபைல் பண்றோம், தமிழ்நாட்டு மக்கள் உழைக்கிறார்கள், அந்த உழைப்பினால் ஜிஎஸ்டி பணம் கிடைக்குது ஒன்றிய அரசுக்கு.
ம் ம்
அந்த ஒன்றிய அரசுக்கு பிளானிங் கமிஷனுடைய வழிகாட்டுதலில் எத்தனை சதவிகிதம் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும், ஒரு ஒரு மாநிலங்களுக்கு கொடுக்கணும், எவ்வளோ நூறு ரூபாய் அவங்க பே பண்ணாங்கன்னா இவ்வளவு திருப்பி கொடுக்கணும்னு இருக்கு. எங்களையா திருப்பி கொடுக்க மாட்டீங்க தமிழ்நாட்டுக்கு, ஏன் மறுதளிக்கிறீங்க?
ம்
என்ன காரணம்னா தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறீங்களே.
ம்
அப்ப தமிழ் கடவுள் முருகன் உங்களை புறக்கணிக்காம இருப்பாரா? தமிழ்நாட்டு மக்கள் வேணாம், தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை கொடுக்க மாட்டீங்க, அவங்க உழைப்பை திருப்பி கொடுக்க மாட்டீங்க, ஆனா தமிழ் கடவுள் முருகனை வச்சு அரசியல் பண்ணுவீங்களா?
ம்
அப்ப முருகர் தமிழ் கடவுள் உங்களை மன்னிப்பாரா?
ம்
சூர சம்மாரம் தான் செய்வார் தமிழ்நாட்டு மக்கள் யார் துரோகம் செஞ்சாலும்.
சரி, நன்றி திரு சரி சரி நன்றி திரு செல்வ பெருந்தகை.
நன்றி.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு. பாரதிய ஜனதா கட்சி முருக பக்தர்களின் உணர்வுகளோடு ஒன்றிணைந்து வெறும் ஆன்மீகம் மட்டுமே அடிப்படையாக கொண்ட ஒரு மாநாடாக இது அமைகிறது. இதனை ஏன் தேவையில்லாமல் சந்தேகம் கொள்ள வேண்டும்? மற்ற மதத்தை சேர்ந்தவர்கள் தங்களுடைய இறை வழிபாட்டை முன்னெடுக்கும் போது அதில் வராத சந்தேகம் ஏன் இந்த மாநாட்டின் மீது மட்டும் வருகிறது என்ற ஆதங்கத்தை வெளிப்படுத்துகின்றனர். மறுபக்கம் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை கூறியிருக்கிறார், தமிழ்நாட்டுக்கான தேவையை செய்யாமல் தமிழ் கடவுள் முருகனை முன்னிறுத்தினால் மட்டும் எப்படி வெற்றி கிடைக்கும், இல்லை எப்படி தமிழக மக்களின் ஆதரவை பெற முடியும் என்ற எதிர்கேள்வியை முன்வைத்திருக்கிறார். மத அரசியல் ஒவ்வொரு கடவுளை முன்வைத்து மாநில வாரியாக செய்யப்படுகிறது என்பது அவர்களுடைய ஒரு பார்வையாக இருக்கிறது. கேரளாவை பொறுத்தவரையில் சபரிமலை விவகாரம், ஐயப்பன் கோவிலுக்குள் பெண்கள் நுழைந்து வழிபடலாம் என்று உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சியினர் இந்து அமைப்புகள் ஒரு போராட்டத்தை சில ஆண்டுகளுக்கு முன்பாக முன்னெடுத்தனர். ஐயப்பனை முன்வைத்து பாரதிய ஜனதா கட்சி அங்கு அரசியலை மேற்கொள்ள துடிக்கிறது என்று அரசியல் ரீதியிலான விமர்சனம் அவர்கள் மேல் முன்வைக்கப்பட்டது. சில மாதங்களுக்கு முன்பாக ஆந்திராவில் திருப்பதி லட்டில் மாட்டு கொழுப்பு, விலங்கு கொழுப்பு கலந்து லட்டு தயாரிக்கப்படுகிறது, அது இந்துக்களின் பெருமாள் பக்தர்களின் மனம் புண்படக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது என்று அந்த காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி அரசியல் முன்னெடுக்கிறது என்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டது உண்டு. பவன் கல்யாண் மிக தீவிரமாக அந்த அரசியலை முன்னெடுத்திருந்தார். ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவும் அதனை குறை சொல்லி தங்களுடைய அரசியலை முன்னெடுக்கிறார் என்ற ஒரு பார்வையும் முன்வைக்கப்பட்டது. அப்போது முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி மதத்தால் கிறிஸ்தவத்தை தழுவியவர், எனவே அவர் இவ்வாறு இந்து கோயில் நிர்வாகங்களில் தலையிடுகிறார், மனம் புண்படும்படியான வேலைகளை செய்கிறார் என்ற காட்டமான விமர்சனங்களும் அந்த காலகட்டத்தில் முன்வைத்ததையும் நாம் பார்த்தோம். அதற்கு அடுத்தபடியாக மேற்கு வங்கத்தில் துர்கை காளியை முன்வைத்து பாரதிய ஜனதா கட்சி அரசியல் மேற்கொள்கிறது. ஒடிசாவை கை கையில் எடுத்தோமே ஆனால் பூரி ஜெகநாதர் கோயிலை முன்வைத்து அரசியல் மேற்கொள்வதை நாம் பார்க்க முடிகிறது. இவ்வாறாக ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு கடவுளை வைத்து அரசியலை முன்வைப்பதை பாரதிய ஜனதா கட்சி வழக்கமாக கொண்டிருக்கிறது என்று கடும் விமர்சனத்தை முன்வைப்போர் அதனை முன்வைக்கின்றனர். ஆனால் இந்துக்களுக்கான உரிமைகளை மீட்டெடுப்பதற்கு நாங்கள் இவ்வாறான அரசியலை கையில் எடுக்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது என்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கின்றனர். குறிப்பாக அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு இரண்டு எம்பிக்கள் இருந்தனர். இந்திரா காந்தி மிகப்பெரிய பெரும்பான்மையை பெற்று இந்திய அளவில் ஆட்சியை முன்வைத்திருக்கும் போது இரண்டு எம்பிக்களோடு பாரதிய ஜனதா கட்சி நாடாளுமன்றத்தில் இருந்தது. அதற்கு பிறகு நடைபெற்ற தேர்தல்களில் பெரிய வளர்ச்சியை கண்டது. அந்த வளர்ச்சிக்கு மிக முக்கியமானது ராமர் கோயில் விவகாரம். அத்வானி ரத யாத்திரையை மேற்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ரத யாத்திரை மேற்கொண்டு ராமர் கோயில் கட்டுவதற்கான முன்னெடுப்பை மேற்கொண்டார். அது அவர்களுக்கு பெரிய வெற்றியை பெற்று தந்ததாக அவர்கள் அரசியல் பார்வையாளர்கள் கூறுகின்றனர். அவர்களுமே அந்த கருத்தை முன்வைக்கின்றனர். தொடர்ந்து தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு சண்முகம் நம்முடைய இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் திரு சண்முகம்.
வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம். இப்ப முருகர் மாநாடு முருகர் மாநாடு ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில கூட்டுறாங்க.
அதாவது
இந்து அமைப்புகள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவோட. இந்த முருகர் மாநாட்டை ஏன் விமர்சிக்கிறீங்க? ஏன் விமர்சன பார்வையோட இதை நீங்க அணுகுறீங்க? என்ன காரணம்?
இல்ல, அது வந்து ஆன்மீக மாநாடு என்கிற பேரு என்கிற போர்வையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் மாநாடு தான் அவங்க நடத்துறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரு கூடுதலான இடங்களில் வெற்றி பெற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு முருக கடவுள் மீது பக்தி உள்ள அல்லது இந்து சமய நம்பி தங்கள் பக்கம் ஈர்ப்பதற்கான ஒரு தந்திரமாக இந்த நடவடிக்கையில் அவங்க ஈடுபட்டிருக்காங்கிறதான் உண்மை. ஏற்கனவே வட இந்திய மாநிலங்களில் ராமரை முன்னிறுத்தி ராமருக்கு கோயில் கட்டுவது என்கிற பெயரில் ஒரு பெரும் கலவரத்தை உருவாக்கி கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக பெரிய கலவரங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்துபடுத்தியாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அங்கே ராமருக்கு கோயில் என்பது கட்டப்பட்டு தங்களுக்கு வெற்றிக்கு உதவும் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். அதே மாதிரி ஒரு தந்திரத்தை தான் இப்போது தமிழ்நாட்டில் திருப்பரங்குன்றத்தை மையப்படுத்தி முருக பக்தர்கள் மாநாடு என்கிற பெயரில் தங்களுடைய அரசியல் சுயநலத்திற்காக மக்களை திசை திருப்புகிற ஒரு நடவடிக்கையாகத்தான் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை நான் வந்து பார்க்கிறேன். இதை மேலும் வலுத்த வளர்த்தெடுப்பது என்கிற முறையில தான் திரு அமித்ஷா அவர்களுடைய வருகை என்பதற்கு அவர் உள்துறை அமைச்சர் மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சியுடைய முக்கியமான தலைவர். இது ஆன்மீக மாநாடு நடக்குதுன்னு சொன்னா அவருக்கு அங்க என்ன வேலை இருக்கு? அல்லது பாரதிய ஜனதா கட்சியா மாநிலம் பூரா இந்த திருப்பரங்குன்ற மாநாட்டுக்கு மாநிலம் முழுவதும் திரளுகிற வேலையை பாரதிய ஜனதா கட்சி தான் செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதுல வந்து நான் மக்களுக்கு கொடுக்க விடுக்கக்கூடிய வேண்டுகோள் என்னன்னா, இது ஆன்மீக மாநாடு இல்ல, அரசியல் மாநாடு. உண்மையான கடவுள் பக்தர்கள், முருக பக்தர்கள் இதில் எச்சரிக்கையாகவும் விழிப்பாகவும் இருக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த அரசியல் சுயநலத்திற்கு மக்கள் பலியாகிவிடக் கூடாது என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வேண்டுகோளாக விடுக்கிறேன்.
ஏன் நீங்க இந்த வகையில ஒரு சந்தேக கண்ணோட இதை பார்க்கணுங்கிறது அவங்களுடைய எதிர்கேள்வியா இருக்கு. மற்ற மதத்தினர் அவர்களுடைய வழிபாட்டு முறையை இல்ல அவர்களுடைய உணர்வை வெளிப்படுத்தும் வகையில ஒரு கூட்டமோ ஒரு மாநாடோ போடும்போது எழாத ஒரு கேள்வி, முருக பக்தர்கள் உணர்வோட இப்படி ஒரு கூட்டம் போடும்போது மட்டும் ஏன் நீங்க சந்தேகப்படுறீங்க? Tamilnadu அரசு கூட இதே மாதிரி மாநாடு நடத்துச்சு, அப்பெல்லாம் வராத சந்தேகம் எங்க மேல மட்டும் ஏன் வருது? பாஜகன்னா இப்படித்தான் ஒரு எதிர்நிலைப்பாடு எடுக்கணுங்கிற ஒரு கட்டாயம் ஏதாவது இருக்கான்னு கேக்குறாங்க.
நாடு முழுவதும் அவர்களுடைய வரலாறு இப்படித்தான் இருக்கிறது. ஆன்மீகம் என்கிற போர்வையில் அரசியல் அரசியல் நடவடிக்கையில் ஈடுபடுவது என்பதைத்தான் தொடர்ச்சியாக நாடு முழுவதும் அவர்கள் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய வரலாறு அப்படி ஒரு மோசமான வரலாறு. ஆகவேதான் இத்தகைய சந்தேகம் இந்த முறையில தான் இது நடக்கும் என்கிற முடிவுக்கு நாங்கள் வர வேண்டியிருக்கு. அப்புறம் இல்லைன்னா பாரதிய ஜனதா கட்சியா இந்த வேலையில் ஈடுபடுது? முருக பக்தர்கள் மாநாடை இந்து முன்னணி தான் நடத்துது அல்லது முருக பக்தர்கள் நடத்துகிறார்கள் என்று சொன்னால் அமித்ஷாவுக்கு அங்கே என்ன வேலை? அகில இந்திய தலைவருக்கு இங்க என்ன வேலைன்னு கேட்கிறேன். இது ஒரு மாநில அளவில் நடக்கக்கூடிய முருக பக்தர்கள் மாநாட்டில் அமித்ஷா ஏன் அங்கே இங்க வர்றாரு? அல்லது தமிழ்நாட்டுடைய பிஜேபி தலைவர்கள் ஏன் மாநிலம் பூரா சுற்றுப்பயணம் பண்ணி இதுக்கு ஆள் திரட்டுற வேலையில ஏன் ஈடுபடுறாங்க? நேரடியாக இவங்க ஏன் ஈடுபடுறாங்கன்னு கேட்கிறேன். அதனாலதான் நாங்க வந்து சொல்றோம், இது ஆன்மீக மாநாடு இல்லை, அரசியல் மாநாடு. பிஜேபி தன்னுடைய அரசியல் சுயலாபத்திற்காக மக்களுடைய பக்தி பக்தியை உணர்வுகள் பக்தி உணர்வுகளை இவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்று நான் சொல்வதற்கு காரணமே இவர்களுடைய அணுகு நடவடிக்கை தான்.
நன்றி திரு சண்முகம், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.
Okay sir.
மதுரையை மையம் கொண்டிருக்கிறது ஆன்மீகமும் அரசியலும். அரசியல் ரீதியிலாக திமுக பாஜக தலைவர்கள் மதுரையை மையம் கொண்டு தங்களுடைய நகர்வுகளை மேற்கொண்டிருக்க, ஆன்மீக ரீதியிலான நகர்வில் அரசியல் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. வெறும் ஆன்மீகம் என்று ஒரு தரப்பும் அரசியலே என்று மற்றொரு தரப்பும் முன்வைத்து வரக்கூடிய கருத்துக்களையும் நாம் பார்த்தோம். இருவிதமான கருத்துக்களையும் இந்த சிறப்பு நேரலையில் பார்த்தோம். இருப்பினும் முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி நடக்க இருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே முருகனை முன்வைத்து பல்வேறு விதமான அரசியல் நகர்வுகளை பாரதிய ஜனதா கட்சி முருக பக்தர்களின் இந்து பக்தர்களின் நம்பிக்கையை பெறுவதற்காக முன்னெடுப்பை மேற்கொண்டு வருகிறது. அவ்வாறான ஒரு முன்னெடுப்பிற்கு என்ன விதமான ஒரு பதில் கிடைக்கப் போகிறது? வரக்கூடிய இந்த முருக பக்தர்கள் மாநாடு என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது? மதுரையை மையம் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் நகர்வுகளும் ஆன்மீக நகர்வுகளும் அந்த பகுதி மக்கள் எப்படி பார்க்க தொடங்கி இருக்கின்றனர், அதற்கான பதில் வரக்கூடிய தேர்தலில் எப்படியாக வெளிப்பட போகிறது என்பது போன்ற பல்வேறு கேள்விகள் இருக்கின்றன. இனி வரக்கூடிய நிகழ்வுகளில் இருந்து அந்த கேள்விகளுக்கான பதிலை நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த சிறப்பு நேரலை நிறைவுறுகிறது. இனி மற்ற செய்திகளையும் நிகழ்ச்சிகளையும் தொடர்ந்து பார்க்கலாம் சிறிய இடைவேளைக்கு பிறகு.
நிறைவேறாத கோரிக்கைகளை தீர்த்து வைப்பதற்கான களம், அரசின் கவனத்திற்கு எடுத்து செல்லும் ஒரு தளம். உங்கள் ஊரின் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை உரிய ஆதாரத்துடன் அனுப்புங்கள். உங்கள் கேள்விகளுக்கான தீர்வை நோக்கிய பாலமாய்.